இந்த கிடக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாரு.
வருவேன் சிக்கா அண்ணா லைவ்ல வாப்பா பார்க்கலாம். நேற்று முகமது அந்த பக்கம் சிரிச்சு மோனிகா பார்த்தேன். என்னவா தண்ணி ரொம்ப தவிக்க, நான் வீட்டுக்கு போகிறேன். ஒன் ஹவர் ஆயிடுச்சுப்பா, நான் கிளம்புறேன். எனக்கு மயக்கம் வந்துருச்சு. வெயில் எப்படி அடிக்குது பாரு. செஸ்ஸி யாருன்னு சொல்லணும்னா பர்வீன். எல்லாம் போயிட்டு வாங்க. பக்ரீத் வாழ்த்துக்கள். மாப்பட்டியே என்ன இப்போவே தலையில துண்ட போ. வெயில் ஓவர், வெயில் ஓவர்ப்பா. ஏப்பா முகமது நினைச்சாதே எனக்கு ரொம்ப ஜெஸ்ஸி எஸ்ஸின்றது எனக்கு. சரியா? ஏதோ மோகம் ஏதோ பாவம் நேத்து வர நினைக்கையிலேயே ஆசை வர துடிக்கலையே ஏதோ மோகம் வனக்கிளியே லலலல.
சரிப்பா, ஆயா போயிட்டு வரேன். எனக்கு மயக்கம் வருது. வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு. இந்த பக்கம் வெயில் தான் அடிக்கும் இந்த பக்கம். என்ன செய்ய? எப்போ வெயில் காற்று அடிக்கலை, வெயில் பயங்கரமாக அடிக்குது.
எவ்வளவு நேரம் பிள்ளைய வச்சிருக்கேன் உட்காந்துருந்தா? எவ்வளவு நேரம்ல? வர முடியாது மாமா. ஏண்டா கூட்டியாம வர்ற? உன்னை நினைவு ஏட்டி மாமா போடாத. வந்தாங்க. நீங்க வந்து அரை மணி நேரம்.
ஆ ஆயிடுச்சுப்பா. என்ன சரி சாமி, ஆயா லைவை முடிச்சுக்கிறேன். நைட்டுக்கு வரேன், சரிங்களா? பாய். முகமது, உங்களுக்கு ஜெஸ்ஸி பாப்பா கிடச்சிரும். சரி.